ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு போத்தீஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். போத்தீஸ் கடையில் ஏற்கனவே ஆஃபர் கலெக்ஷன்லாம் நிறையா பார்த்துருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா 550 ரூபாய்க்கு ரெண்டு saree collection, daily wear collection தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டன் சேரீ 310 ரூபா கலெக்ஷனில் கார்டன் சிஃபான் சூப்பராக இருக்குது. எல்லாமே பார்க்கலாம் இன்றைக்கி வீடியோவில். இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா 550 ரூபாய்க்கு 1+1 காம்போ ஆஃபர் போட்டிருக்காங்க. நல்ல டொமேட்டோ ரெட்டில் அழகாக இருப்பாருங்க. இந்த சேரீ டெய்லி வேர் சேரீ தான். ஆஃபீஸுக்கும் ஒருத்தர் நல்லா அழகாக இருக்கும். இந்த சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் முந்தைய கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்துடும். நல்ல ஒரு டார்க் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டத்தில் ஒயிட் கலரில் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். க்ரீம் கலரில் சூப்பராக இருப்பாருங்க. க்ரீம் கலரில் உங்களுக்கு ப்ரௌன் கலரில் பார்டர் டிசைன் அழகாக இருக்குது. லைட் கலரில் உங்களுக்கு இந்த பார்டர் டிசைன் வரும்போது சூப்பராக இருக்குது. சேரீ ஃபுல்லாக ஒரு சேரீ வேணுனாலும் தனியாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு 275 ரூபா ரேட்டில் கொடுத்துருப்பாங்க. இந்த சேரீ இதுதான் ப்ளவுஸ் டிசைனு. இந்த லைட் க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அழகாக இருக்குது. இந்த சேரீ பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. லைட் வெயிட்டாக தான் இருந்தது இந்த சேரீ எல்லாம். இது வந்து ப்ரௌன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா வாந்தினி டிசைன் கொடுத்துருந்தாங்க. இந்த டார்க் க்ரீனில் உங்களுக்கு இந்த பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பாசி பச்சையில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. எல்லா சேரீயுமே அட்டகாசமாக இருந்தது இந்த ஆஃபர் காம்போ ஆஃபரில். இந்த சேரீயோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 6.30 போட்டிருக்காங்க. இந்த ப்ரௌன் கலர் சேரீயில் உங்களுக்கு க்ரீன் கலரில் ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு. இந்த லைட் கலரில் அந்த சேரீ பார்க்கும்போது நல்லா அழகாக இருப்பாருங்க. இந்த லைட் கலர் சேரீயில் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் டார்க் கலரில் வரும்போது அட்டகாசமாக இருக்குது. இந்த ப்ளூ நல்லா அழகாக இருப்பாருங்க. சூப்பராக இருக்குது. இந்த ப்ளூ கலரில் ஆரஞ்சு கலர் ஃப்ளோர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் கலர்லேயே ப்ளவுஸும் வந்துடும். இந்த ப்ளூவில் ஃப்ளோரல் டிசைன் சூப்பராக இருப்பாருங்க. இதே டிசைன்லேயே உங்களுக்கு க்ரீன் கலரில் பார்த்தோம். இது வந்து ப்ளூ கலரு, லைட் ப்ளூவில் அழகாக இருக்குது.
இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு garden chiffon saree, light weight saree, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் சேரீ. உங்களுக்கு லைட் வெயிட்லேயே கார்டன் சேரீயும் இருக்குது, பூனம் சேரீயும் இருக்குது. இந்த ஆரஞ்சு கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஜாக் டிசைனில் கொடுத்துருக்காங்க. கார்டன் சேரீ 310. இந்த ப்ளூ கலர் சேரீ கார்டன் சேரீ தான். இந்த கார்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்காது, தனியாக எடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த லைட் ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க ஃப்ளோரல் டிசைனு. 45 இந்த சேரீயோட ரேட்டு. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டாக தான் இருந்தது. ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் டெய்லி அழகாக உடுத்தலாம், சூப்பராக இருக்கு பாருங்கள் சேரீ எல்லாம். இந்த சேரீயில் ஃப்ளோரல் டிசைன் வந்துருக்கு பார்த்தீங்களா, அந்த ஃப்ளோரல் டிசைன் மேட்சாகவே உங்களுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் எடுத்திங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். இந்த மெரூன் கலர் சேரீலாம் சூப்பராக இருக்குது, 340. லைட்டு பிங்க்கில் அட்டகாசமாக இருக்குது, 335. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டு கம்மி உள்ள கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த சேரீல எல்லாமே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன், குட்டி ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரௌன் கலர் சேரீ ரேட்டு 445. கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ரேராக தான் இருந்தது, அழகாக இருப்பார். இந்த கலரில் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். கலர் எல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. அதில் உள்ள டிசைனும் சரி அழகாக இருக்குது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 310 கார்டன் சேரீ. லைட் கிரேல பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் அழகாக இருக்குது. இந்த சேரீ ரேட்டு 310. இந்த லைட் பிங்க்கு சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த ஒயிட் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 310. இது வந்து பூனை சேரீ, சாப்பிட்டு பூனை சேரீ. நான் அடுத்தடுத்து சாரீஸ் கலெக்ஷன் வீடியோ நிறையா வரப்போகுது. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேரீ வந்து அப்பப்போ உங்களுக்கு ட்ரெண்டிங்கில் எப்போ என்னென்ன சேரீலாம் வந்துட்டுருக்கோ, புது கலெக்ஷனில் ஆஃபர் என்னென்ன ஆஃபரில் வந்துட்டுருக்கோ எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் வந்துட்டுருக்கோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.